ஹாய் ஆல், இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், எனது காலை டீ காஃபி அப்படின்னு. காலையில் டீ காஃபி நான் எந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத பற்றிய வீடியோ தான் அது. எல்லாருமே டீ காஃபி குடிப்பாங்க. ஆனால் எப்பயுமே வந்து நம்ம வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்படின்னா செம்பருத்தி டீ, ஆவாரம் பூ டீ, அப்புறம் மின்ட்டு டீ, இஞ்சி டீ, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். இந்த பழக்கம் வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. எல்லா நாளுமே தொடர்ந்து எடுத்துக்கிறது இல்லை, வாரத்தில் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் இந்த மாதிரி நாங்கள் செம்பருத்தி டீயோ ஆவாரம் பூ டீயோ மற்ற ஏதாவது அப்படின்னா லெமன் டீ மாதிரி நாங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் காஃபி குடிப்போம், டீ குடிப்போம். அந் அந்த மாதிரி தான் இன்றைக்கி சாட்டர்டே ஸ்கூல் லீவுங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி ஒரு டீ குடிச்சிடலான்னு அதை டீ குடித்தாச்சு. ரொம்ப லாங்கான வீடியோ போட்டால் பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்கு வந்து முதல்ல அப்லோட் ஆக மாட்டேங்குதுங்க. நெட்டு வந்து எனக்கு வீட்டில் கிடைக்கிறதே இல்லை, என்னன்னு தெரில. ஜியோ வீட்டில் வந்து சுத்தமாக கிடைக்கிறதில்ல. ஒரு வீடியோ அப்லோட் ஆக எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது, ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே. மற்ற எதுவுமே பண்ண முடியறதில்ல அப்போ. அதனால் நான் வந்து ஷார்ட்டான வீடியோஸ் தான் நிறையா கொடுத்துட்ருக்கேன். மீன்காரர் வந்தார். எப்பயுமே இவர்கிட்ட இந்த அண்ணா கிட்ட தான் நாங்கள் மீன் வாங்குவோம். இன்றைக்கி வந்தார், எல்லா மீனையும் காமிச்சார். சரி கிழங்கா மீன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கிழங்கா மீன் தான் எடுத்திருந்தேன். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி எப்பயுமே வெங்காயம் தக்காளி எல்லாம் பச்சையாக போட்டு வணக்கி மீன் குழம்பு வைப்பேன். சரி இன்னைக்கு ஃபஸ்ட்டே வெங்காயம் பூண்டு தக்காளி வெந்தயம் சீரகம் எல்லாம் போட்டு வணக்கிட்டு அதை மிக்சியில் அரைச்சி புளி தண்ணி கரைச்சி ஊற்றிட்டு மீன் குழம்பு மசாலா மல்லித்தூள் இது எல்லாமே போட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போட்டிருந்தேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நார்மலாக நான் எப்பயும் செய்கிறத விட கொஞ்சம் இந்த மீன் குழம்பு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கடைசியாக நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்து கொட்டியாச்சு. இதுதான் இன்றைக்கி என்னுடைய மீன் குழம்பு. காலையில் தோசை செஞ்சு மீன் குழம்பு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு க்ளீனிங் ஒர்க் இருந்துச்சு, அந்த அக்கா வந்தாங்க. அதனால் என்னால் திருப்பியும் வந்து சமையல் வேலை செய்ய முடியல. சரி மீதியை மதியானத்துக்கு பார்த்துக்கலாம். ரசம் வச்சு மீன் பொரித்து சாதம் வடிக்கணும். இதை வந்து மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்துக்கலான்னு சொல்லி விட்டாச்சு. ஒரு சிலர் நம்ம நினைப்போம் லீவ் விட்டால் அன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் நானும் நினைப்பேன். ஆனால் கரெக்டாக லீவ் விட்டால் நமக்குன்னு வேலைகள் நிறைய வந்துடும்.
இன்றைக்கி நாங்கள் எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். ஏன்னா மூணு நாள் சேர்ந்து வர மாதிரி இருந்துச்சு லீவு. சாட்டர்டே, சண்டே, மண்டே மூணு நாளும் லீவுங்கிறதுனால சரி ஒரு நாள் வெளியே எங்கேயாச்சும் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு நினச்சோம். ஆனால் என்னோட பெரிய பையன் திங்கக்கிழமை எக்ஸாமு, சனி ஞாயிறு நான் வீட்டில் வந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டான். அதனால் அவன் வந்த உடனே கேன்சல் பண்ணியாச்சு. நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், வெளியே போகலான்னு நினச்சிட்டு இருந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிவிட்டு அவனுக்காக நாங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டோம். என்னோட சின்ன பையனுக்கும் ப்ரோக்ராம் இருந்துச்சு, டான்ஸு காம்படிஷன் இருந்துச்சு. அவனும் கிளம்பிட்டான். சரி நம்ம போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தோம். சரி வீட்டில் இருந்தோம் அப்படின்னாவே அடுத்த வேலை நமக்கு வந்துடும். ரெண்டு மாதமாக எனக்கு ஹெல்ப்புக்கு வ வந்துட்டு இருந்த அந்த அக்கா வந்து வரல. சரி இன்னைக்கு தான் வந்தாங்க. சரி இந்த அக்கா வரும்போதே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையில் வந்து கொஞ்சம் இறங்கியாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை எனக்கு இப்படி தான் போணுச்சு. ஆனால் என்னன்னு தெரில, காலையில் எந்திரிச்சது வந்து ஒரே தலைவலியாக இருந்துச்சு. இருந்தாலும் இப்போ முன்னெல்லாம் தலைவலின்னு சொன்னால் உடனே ஒரு மாத்திரையை எடுத்து போட்டுட்டு நான் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன். ஆனால் இப்போ வந்து நான் அந்த மாதிரி டேப்லெட்ஸ் வந்து போகிறதில்ல, கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். காலையில் சாப்பிட்டா சரியாயிரும்னு நினச்சேன். சரி ஒரு டீ குடித்தா காஃபி குடித்தா சரியாயிரும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு சரியாகலை. சரி ஓகே தலைவலியோடு இருப்போம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இருந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போயிட்டுருக்கு. நான் என்னோடய அடுத்த வீடியோவில் என் தலைவலி சரியானுச்சா இல்லையா அப்படின்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். டேப்லெட் சாப்பிட்டேனா நான் இல்லையா அப்படிங்கிறத. என்னோடய வீடியோஸ் வந்து என்னோடய சேனல் நேம் வந்து Jeniyin Ulagam. நம்ம நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏதாவது உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். அப்போ தான் வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம். மற்றபடி நிறைய பேர் ஷார்ட்ஸ் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேர் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். மற்றவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். ஒரு நூறு சதவீதம் பேர் பார்க்குறவங்கள பத்து சதவீதம் பேர் தான் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. மீதி பேர் வந்து பார்த்துட்டு தான் போகிறீங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Jeniyin Ulagam நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.